வணக்கம். பெரிய புராணத்தின் இருபத்தி எட்டாம் பதிவு இது. உலக வரைபடத்தில் சல்லடை போட்டு சலித்தாலும் காண முடியாத ஒரு சாதாரணமான குக்கிராமம் மகிபாலன்பட்டி. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம். அங்கே உதித்தவன் ஒரு புறநானூற்று புலவன். அவன் பாடியதும் ஒரே ஒரு பாட்டுத்தான். ஆனால் உலக மானுடத்தின் அர்த்தத்தை சொன்னது அந்த பாடல். காலத்தையும் நேரத்தையும் கணித்துச் சொல்லும் பரம்பரையில் வந்த கணியன் பூங்குன்றன் மானுட வாழ்வையும் கணித்துச் சொன்னான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் மகிழ்ந்தன்றும் இளமே, முனிவின் இன்னாதென்றலும் இளமே, மின்னொடு வானம் தந்துளி தலையானாது கல்வொரு திறங்கும் மல்லற்பேர் யாற்று நீர்வழிப்படும் புனைபோல் ஆருயிர் முறைவழிப்படும் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனமாகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்ற அந்த கவிதை வரிகள் காலம் கடந்தும் தேசம் கடந்தும் மானுட மதிப்பீட்டை நமக்கு சொல்லுகிறது. துன்பம் நம்மை தொடும் போதெல்லாம் அடுத்தவர்களை காரணமாக்கி தூற்றுகிறோம். ஆள் கிடைக்கவில்லை என்றால் ஆண்டவனையே தூற்றுகிறோம். ஆனால் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என அழுத்தமாக சொன்னான் கணியன் பூங்குன்றன். மானுடமும் அதை அழுத்தமாக நம்பினால் போரில்லை, பகையில்லை, பூசல் இல்லை, பொறாமை இல்லை. நமது வாழ்க்கை நமது கைகளில் தான் இருக்கிறது நண்பர்களே. அவரவர் வாழ்விற்கு அவரவர்தான் பொறுப்பு. அதை அடுத்தவர்கள் மீது சுமத்துதல் தவறு. வகுப்பறை சரியில்லை, ஆசிரியர் சரியில்லை, வாத்தியார் சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, கல்விக்கூடம் சரியில்லை என்று எந்த மாணவனாவது புலம்பிக் கொண்டிருந்தால் முதலில் அவன் சரியில்லை என்றுதான் அர்த்தம். அதே போல குடும்பம் சரியில்லை, உறவுகள் சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை என்று யாராவது புலம்பிக் கொண்டிருந்தால் அவர்கள்தான் சரியாக இல்லை என்பதுதான் அர்த்தம். இந்த உலகம் நீங்கள் நினைப்பது போல இல்லை என்பதை விட இந்த உலகம் நினைப்பது போல நீங்கள் இல்லை என்பதுதான் உண்மை. இந்த உலகத்தில் ஒரே ஒருவரை தவிர வேறு எவரையும் உங்களால் திருத்திவிட முடியாது. அந்த ஒருவர் யார் தெரியுமா? நீங்கள் தான். உங்களை மாற்றிக்கொள்வது மட்டும்தான் உங்களால் முடியும். நம்மை சுற்றியுள்ள சமூகத்தோடு ஒட்ட ஒழுகுதல் மன அமைதியை தரும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் என்பது வள்ளுவர் வாக்கு. கணவன் மனைவிக்கிடையிலோ சகோதரர்களுக்கு இடையிலோ சண்டை சச்சரவுகள் வரும்போது விட்டு கொடுத்து போங்கள் என்று வீட்டு பெரியவர்கள் அறிவுரை கூறுவார்கள்.
எதை விட்டு கொடுக்க வேண்டும் தெரியுமா? ஈகோவை விட்டு கொடுக்க வேண்டும். இவர் சொல்லி நாம் என்ன கேட்பது என்ற அகங்காரத்தை விட்டு கொடுக்க வேண்டும். ஈகோ என்ற ஆங்கில சொல்லுக்கு அகங்காரம் என்றுதான் அர்த்தம். இதைத்தான் ஆணவ மலம் என்று சைவ சித்தாந்தமும் கூறுகிறது. பல குடும்பங்கள் கோர்ட்டுகளுக்கு செல்வதற்கு இதுதான் காரணம். வாழ்க்கைக்காக ஈகோவை இழப்பதை விட ஈகோவுக்காக வாழ்வை இழப்பதே சரி என இளைய சமுதாயம் எண்ணுவது எப்படி சரியாக இருக்க முடியும்? எங்கள் இல்லத்துக்கு அருகில் ஒரு ஏழை தம்பதியர், இருபது வயது இளம்பெண், இருபத்தி ரெண்டு வயது இளைஞன், ஒரு வயது பெண் குழந்தை. குடும்பம் சிறியது, வாழும் குடிசையோ அதனினும் சிறியது. காசு இல்லை, கௌரவமான வேலை இல்லை, கணவனுக்கு குடிப்பழக்கம் வேறு. பனியன் கம்பெனி வேலையை வீட்டிலிருந்தே பார்க்கும் அந்த பெண்ணின் சம்பளத்தில் தான் அரை வயிற்று ஜீவனமே நடக்கிறது. ஆனாலும் அங்கே சண்டை இல்லை, சச்சரவில்லை. குடிசைக்கு வெளியே வேப்ப மரத்தடியில் அவர்களின் ஒரே குடும்ப சொத்தான கயிற்று கட்டிலில் ஒருவாய் சோறை குழந்தைக்கும் ஒருவாய் சோறை கணவனுக்கும் ஊட்டிவிடும் அந்த பெண்ணின் அந்யோன்யமான வாழ்க்கையைக் கண்டு நான் அதிசயித்து போயிருக்கிறேன். எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாமல் உற்சாகமாக இவர்களால் எப்படி வாழ முடிகிறது? அவளுக்கு வள்ளுவரை தெரியாது, பாரதியை தெரியாது, ஷெல்லியை தெரியாது, ஷேக்ஸ்பியரை தெரியாது. ஆனால் கணவனை பற்றி தெரியும், குழந்தையை பற்றி தெரியும், அவர்கள் மீது எப்படி அன்பு காட்டுவது என்று தெரியும். அன்பினால் விலங்குகளையே வசப்படுத்த முடியுமானால் புருஷனை ஏன் மனுஷனாக்க முடியாது என்று அவள் நம்புகிறாள். அந்த நம்பிக்கைதான் இந்திய பெண்ணியத்தின் அடிநாதமாக இலையோடி நிற்கிறது. அந்த கலாச்சார முகவரி இன்று ஆட்டம் கண்டு போய்விட்டது. தேவை என்பது வேறு, ஆசை என்பது வேறு. ஆசைகளையெல்லாம் தேவைகளாக்கி கொள்வதல்ல வாழ்க்கை. தேவைகளை மட்டுமே ஆசைகளாக்கி கொள்வதுதான் வாழ்க்கை. அந்த குடும்பத்திலேதான் அமைதி இருக்கும், நிம்மதி நிலைக்கும். இன்றைக்கு படிப்பறிவில்லாத பாமர மக்கள் எந்த கோர்ட்டு படிகளிலும் ஏறுவது இல்லை. படித்த பணக்கார குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள்தான் மனமுறிவு, விவாகரத்து, தற்கொலை என தவறான வழிகளில் குடும்ப வாழ்வை குழி தோண்டி புதைத்து விடுகின்றனர்.
வாழ்வின் மகிழ்ச்சி விட்டு கொடுத்தலில் தான் தொடங்குகிறது, விட்டு கொடுத்தலில் தான் வளர்கிறது, விட்டு கொடுத்தலில் தான் முடிகிறது. இந்த பொறுமையும் சகிப்பு தன்மையும் பெண்களிடம் இருக்க வேண்டியது மிக மிக இன்றியமையாதது. அவர்கள் நினைத்தால் எந்த குடும்பத்தையும் சரி செய்ய முடியும், சரித்து விடவும் முடியும். பெண் கல்வியும் பெண் விடுதலையும் பெண்கள் முன்னேற்றமும் தான் தோன்றித்தனமான வாழ்வுக்கு தரப்பட்ட லைசன்ஸ் அல்ல, தைரியமான குடும்ப வாழ்வுக்கு தரப்பட்ட படைக்கலன்கள். அவற்றை முறையாக பயன்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் பெண்களுக்கு உண்டு. பெண் கல்வி பேசப்படாத காலத்திலேயே பெண்கள் ஆற்றல் மிக்கவர்களாக, அறிவில் மேம்பட்டவர்களாக, துன்பங்களை போராடி வெல்லும் துணிச்சல் மிக்கவர்களாக, அனைவரையும் அரவணைத்து செல்லும் ஆச்சாரியர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாதரசியார்தான் திலகவதியார், அப்பரடிகளின் அரும்பெரும் தமக்கையார். அவர் இளம் வயதில் சந்தித்த சோதனைகள் தான் எத்தனை எத்தனை. இக்கால பெண்கள் உலகம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். திருமுனைப்பாடி நாட்டின் திருவாமூர் என்னும் திருத்தலத்தில் புகழனார் மாதினியார் தம்பதியருக்கு மகளாக அவதரித்தவர் திலகவதியார். திலகவதியார் தோன்றி சில ஆண்டுகளுக்கு பின் அவதரித்த ஆண் குழந்தை அப்பரடிகளுக்கு பெற்றவர்களிட்ட பெயர் மருள் நீக்கியார். பருவமடைந்த வயதில் திலகவதியார் கலிப்பகை நாயனார் என்ற சிவபக்தருக்கு மணம் பேசி முடிக்கப்பட்டார். கலிப்பகையார் அந்த நாட்டின் போர்ப்படை தளபதி. திருமணம் நிகழும் முன்னே வடபுலத்திலே போர் மூண்டது. அப்போர் முனைக்கு கலிப்பகையார் அனுப்பப்பட்டார். போர் நீண்ட நாட்கள் நீடித்தது. அந்த வேளையில் திருவாமூரில் திலகவதியாரின் தந்தை புகழனார் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். திலகவதியாரின் தாய் மாதினியார் உடன்கட்டை ஏறி உயிர் விட்டார். உடன்கட்டை ஏறுகிற வழக்கம் தமிழகத்தில் அன்று இருந்தது. ஆனால் ஏற்றுகிற வழக்கம் தமிழகத்தில் இல்லை, வடபுலத்தில் இருந்தது. வலுக்கட்டாயமாக பெண்கள் உடன்கட்டை ஏற்றப்படும் வழக்கத்தை எதிர்த்து போராடி வென்றார் ராஜாராம் மோகன் ராய் என்பது இந்தியாவினுடைய வரலாறு. தாயையும் இழந்து தந்தையையும் இழந்த திலகவதியாரை இன்னும் ஒரு சோகம் இடியாய் தாக்கியது. மனம் பேசி முடிக்கப்பட்ட கலிப்பகையாரும் போரிலே மாண்டார் என்பதுதான் அந்த செய்தி. தாய் தந்தையர் மனம் பேசி முடித்ததால் இவ்வுயிர் அவருடையதாயிற்று, எனவே நானும் இறத்தலே தகும் என திலகவதியாரும் முதலில் இறக்கத் துணிந்தார். அந்நிலையில் மருள் நீக்கியார் ஓடோடி வந்தார். திலகவதியாரை அடிபணிந்து வணங்கி, தாய் தந்தையரை இழந்த பிறகு உன்னையே தாய் தந்தையாக நினைத்து வாழும் என்னை தனியனாக விடுதல் தகுமோ? முதலில் நான் உயிர் மாய்க்கிறேன் என துணிந்தார். தாயை இழந்து, தந்தையை இழந்து, பேசிய மணாளனையும் இழந்து அபலையாய் நின்ற திலகவதியாரின் இதயம் தம்பியையும் இழக்கத் தயாராக இல்லை. தம்பியார் உலகில் வாழ்தல் வேண்டும் என்ற அன்புள்ளம் கொண்டார். அனைத்துயிர்க்கும் அன்பு பூண்டு வாழும் அருள் வாழ்வை அன்று முதல் அவர் மேற்கொண்டார். தம்பியார் உளராக வேண்டும் என வைத்த தயா உம்பர் உலகனைய உருநிலை விளக்க உயிர் தாங்கி அம்பொன் மணிநூல் தாங்காது அனைத்துயிர்க்கும் அருள் தாங்கி இம்பர் மனை தவம் புரிந்து திலகவதியார் இருந்தார். தாய் தந்தையரால் மருள் நீக்கியார் என்றும், சமணர்களால் தர்மசேனர் என்றும், ஞானசம்பந்த பெருமானால் அப்பர் என்றும், இறைவனால் நாவுக்கரசர் என்றும் போற்றப்பட்ட திருநாவுக்கரசரின் தூய வாழ்க்கை, தொண்டு வாழ்க்கை அன்று முதல் தான் ஆரம்பமாகியது. மார்பார பொலி கண்ணீர் மலைவாரும் திருவடிவும் மதுர வாக்கில் சேர்வாகும் திருவாயில் தீந்தமிழின் மாலைகளும் செம்பொன் தாளே சார்வான திருமணமும் உளவார தனிப்படையும் தாமுமாகி பார்வாழ திருவீதி பணி செய்து பணிந்து ஏத்தி பரவி செல்லும் அப்பரடிகளின் அருள் வாழ்விற்கு அஸ்தி அஸ்திவாரம் இட்டவர் திலகவதியார் என்ற மாதரசியார். எந்த விதமான வாழ்வாதாரமும் இல்லாத அந்த மாதரசியார் தன் தமையனாரின் வாழ்வுக்கே ஆதாரமாக விளங்கிய அற்புதத்தை அடுத்த வாரமும் நாம் காண இருக்கிறோம். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.